ஆன்லைன் மூலமாக கேம் விளையாடி மனமுடைந்த வாலிபர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அரியாங்குப்பம் அடுத்த மணவெளி தேர்மூட்டி வீதியை சார்ந்தவர் முருகன். இவரது மகன் சத்தியபாபு, வயது 29. இவர் ஆன்லைனில் மொபைலில் நண்பர்களுடன் கேம் விளையாடி வந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவர் மன உளைச்சலில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. நேற்றிரவு வீட்டில் தூக்கு போட்டுக் கொண்டார். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். புகாரின் அடிப்படையில் அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இரவு நேரத்தில் ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என்று போலீசாருக்கு டிஐஜி சத்யசுந்தரம் உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் கடந்த 2024ஆம் ஆண்டு பதிவான ஒட்டுமொத்த குற்ற வழக்குகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் டிஐஜி சத்யசுந்தரம் தலைமையில் போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்றது. சீனியர் எஸ்பி கலைவாணன் முன்னிலை வகித்தார். எஸ்பிக்கள் வீரவளவன், வம்சதிரெட்டி, ரகுநாயகம், பக்தவச்சலம் மற்றும் இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய டிஐஜி சத்யசுந்தரம், போலீசார் இரவு நேரத்தில் ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும், முக்கிய சந்திப்புகளில் வாகன தணிக்கையில் ஈடுபட வேண்டும், இரவு நேரத்தில் போலீசார் ரோந்து கண்காணிப்பில் இருந்தால் பொதுமக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். பைக் திருட்டு வழக்கு அதிக அளவில் பதிவாகிறது. பைக் திருட்டு வழக்கில் கைது செய்து சிறைக்கு சென்ற நபர் விடுதலை ஆகி வந்தார். அவர் என்ன வேலை செய்கிறார் என்பதை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். அருகில் உள்ள போலீஸ் நிலையத்தில் வேறு குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டவரிடம் தங்களுடைய வழக்குகளில் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா என்பதை விசாரிக்க வேண்டும் என்றார். அரசு ஊழியர்கள் வருகின்ற 12ஆம் தேதி முதல் கட்டாயம் ஹெல்மெட் அணிந்து பணிக்கு வர வேண்டும் என்று நிர்வாக சீர்திருத்தத்துறை கிடுக்குப்பிடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதுச்சேரியில் ஹெல்மெட் அணியாததால் ஏற்படும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. இதனால் வருகின்ற 12ஆம் தேதி கட்டாய ஹெல்மெட் சட்டத்தை அமல்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் நிர்வாக சீர்திருத்தத்துறை அனைத்து அரசு துறைகளுக்கும் அவசர சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. இதில் puducherry போக்குவரத்து காவல்துறை மிஷன் ஜீரோ திட்டத்தின் கீழ் உயிரிழப்பினை தடுக்க வருகின்ற 12ஆம் தேதி முதல் ஹெல்மெட் உபயோகத்தை கட்டாயமாக அமல்படுத்த உள்ளது. இருசக்கர வாகனங்கள் வைத்திருக்கும் அனைத்து அரசு ஊழியர்களும் தவறாமல் ஹெல்மெட் அணிந்து பணிக்கு வர வேண்டும். இது உங்களது தனிப்பட்ட பாதுகாப்பின் நலனிற்காக அறிவுறுத்தப்படுகிறது. ஹெல்மெட் இல்லாமல் பைக் ஓட்டினால் ரூபாய் 1000 அபராதம் விதிக்கப்படும். மேலும் மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் 3 மாதங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் நிறுத்தி வைக்கப்படும். ஹெல்மெட் அணியாதது குறித்து பொதுத்துறை நிறுவனங்கள், தன்னாட்சி அமைப்புகள், சொசைட்டிகளின் பணிபுரிவர்கள் உட்பட அனைத்து அதிகாரிகளின் கவனத்திற்கும் கொண்டு வரப்படும். அனைத்து நிர்வாக செயலாளர்கள், டிஜிபி துறை தலைவர்கள் இதனை உறுதி செய்து கடுமையான நடவடிக்கை எடுப்பர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் உள்ள இந்திய ரிசர்வ் பட்டாலியன் ஆயுத கிடங்கு பராமரிப்பும் இல்லாமல் மேற்புற கூரைகள் ஆங்காங்கே திடீரென்று சிறு சிறு துண்டுகளாக கீழே விழுகிறது. இதனால் அங்கு பணிபுரியும் காவலர்கள் பயத்துடன் இருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். puducherry காவல்துறையில் இந்திய ரிசர்வ் பட்டாலியன் படைப்பிரிவில் காவலர்கள் முதல் அதிகாரிகள் வரை உள்ள பணிபுரியும் அவர்களுடைய துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் பாதுகாப்பாக வைப்பதற்காக இந்திய ரிசர்வ் பட்டாலியன் ஆயுத கிடங்கு ஒன்று உள்ளது. இந்த ஆயுத கிடங்கு சுமார் 20 ஆண்டு காலமாக ஒரே கட்டிடத்தில் எந்த பராமரிப்பும் இல்லாமல் இயங்கி வருகிறது. தற்போது இக்கட்டிடம் பாழடைந்து மோசமான நிலையில் இருக்கிறது. இப்போது கட்டிடத்தின் மேற்புற கூரைகள் ஆங்காங்கே திடீரென்று சிறு சிறு துண்டுகளாக கீழே விழுகிறது. இதுவரை எந்த உயிர் சேதமும் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பலமுறை மேல் அதிகாரிகளும் புகார் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் மௌனம் காத்து வருகிறார்கள். இதனால் அங்கு பணிபுரியும் காவலர்கள் பயத்துடன் இருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் IRBN ஆயுத கிடங்கை புதிய கட்டிடத்திற்கு மாற்றியமைக்க வேண்டும் என்று IRBN காவலர்களுடைய அனைவரின் கோரிக்கையாக இருக்கிறது. puducherry மின்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பட்டதாரி இளைஞர்கள் மின்துறை தலைமை கண்காணிப்பு அதிகாரியை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கு பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் ஸ்மார்ட் மீட்டரை போஸ்ட்பெய்ட் முறையில் செயல்படுத்த அரசு ஒப்புதல் அளித்ததற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்நிலையில் அரசின் முடிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மின்துறையில் காலியாக உள்ள 750க்கும் மேற்பட்ட பணியிடங்களை பட்டதாரி இளைஞர்களை கொண்டு நிரப்ப வலியுறுத்தியும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பட்டதாரி இளைஞர்கள் மற்றும் பொதுநல அமைப்பினர் 100க்கும் மேற்பட்டோர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேச்சுவார்த்தைக்கு வந்த தலைமை கண்காணிப்பாளர் சண்முகத்தை முற்றுகையிட்டு சட்டமன்ற உறுப்பினர் நேரு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். இதனால் அங்கு பதட்டமான சூழல் உருவானது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு, puducherry மின்துறையில் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தாமலும் காலியாக உள்ள இடங்களுக்கு பணியாளர்களை நியமிக்காமலும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்திற்கு ஒப்புதல் தெரிவிப்பது கண்டனத்துக்குரியது என்றார். மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்த முனைப்பு காட்டும் puducherry அரசு மின்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்களை திரட்டி தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுவையில் பெண் உட்பட 4 பேரிடம் 1.20 லட்சம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
Puducherry Muthialpet பகுதியை சார்ந்தவர் உத்தமன். இவர் இணையதளத்தில் பொருளை அனுப்புவதற்கு பார்த்துள்ளார். அப்போது மர்ம நபர் ஒருவர் குளோபல் லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனத்திலிருந்து பேசுவதாகவும் பொருளை அனுப்ப முன்பணம் அனுப்புமாறும் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி உத்தமன் 80,000 அனுப்பி ஏமாந்தார். மேலும் ரெட்டியார்பாளையம் பகுதியை சார்ந்த ஆனந்த்குமார் என்பவர் ஹோட்டல் அறை முன்பதிவு செய்ய ஆன்லைனில் தேடியுள்ளார். அப்போது ஆன்லைனில் இருந்த ஒரு நம்பரை தொடர்பு கொண்டு பேசிய போது மர்ம நபர் முன்பதிவு பணம் அனுப்புமாறு கூறியுள்ளார். இதனை நம்பி ஆனந்தகுமார் 27,000 அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார். தொடர்ந்து மூலகுளம் பகுதியை சார்ந்த சந்திரசேகர் 17,000, புதுவையை சார்ந்த கவிதா 6,000 என மொத்தமாக 1.20 லட்சம் பணத்தை மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்திருக்கின்றனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக puducherry சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry மாநிலத்தில் இதுவரை HMPV பாதிப்பு எதுவும் பதிவாகவில்லை என்று puducherry அரசு தெரிவித்துள்ளது. puducherry சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சீனாவில் மனித மெட்டாப் நியூமோ வைரஸ் அதாவது HMPV நோய் பரவுவது குறித்து இந்திய அரசு ஒரு அறிக்கையை வெளியிட்டது. இது மற்ற சுவாச வைரஸ் போன்றது. இது குளிர்காலத்தில் பொதுவான குளிர் மற்றும் காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்துகிறது. puducherry மாநிலத்தில் இதுவரை HMPV பாதிப்பு எதுவும் பதிவாகவில்லை. puducherry மாநிலத்தில் நிலவும் ஜலதோஷம் போன்ற சுவாச நோய் தொற்றுகளின் தரவுகளை ஆய்வு செய்துள்ளது. முந்தைய ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இல்லை. மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் சுய மருந்து எடுக்க வேண்டாம். தற்போது HMPV பரவுவது குறித்து அச்சப்பட தேவையில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் புத்தகம் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கண்காட்சி 2025 வருகின்ற 20ஆம் தேதி காமராஜர் மணி மண்டபத்தில் துவங்குகிறது. கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry அரசு கலை பண்பாட்டுத் துறையானது சிறுவர்கள் நூலக வாசகர்களுக்கான பல்வேறு காலகட்டங்களில் புத்தக கண்காட்சியை நடத்தி வந்தது. அதேபோன்று இந்த ஆண்டு குழந்தைகள் புத்தகம் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கண்காட்சி 2025 வருகின்ற 20ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை கருவாடிக்குப்பம் காமராஜர் மணி மண்டபத்தில் நடத்தப்பட உள்ளது. இக்கண்காட்சியில் பங்கேற்க உள்ளூர் மற்றும் வெளியூர் பதிப்பாளர்கள், விற்பனையாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதிப்பாளர்கள், விற்பனையாளர்கள் கொள்முதல் செய்யப்படும் புத்தகங்கள், விளையாட்டுப் பொருட்களுக்கு குறைந்தபட்சம் 10% அளிக்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வருகின்ற 13ஆம் தேதிக்குள் கலை பண்பாட்டுத் துறையில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
puducherry Bangalore இடையிலான PRTC ultra deluxe பகல் நேர பேருந்தின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. puducherry பெங்களூர் இடையே காலை 10:15 மணி மற்றும் இரவு 11 மணிக்கு, பெங்களூரிலிருந்து புதுச்சேரிக்கு பகல் 12:30 மற்றும் இரவு 9:30 மணிக்கு PRTC ultra deluxe பேருந்துகள் இயக்கப்படுகிறது. பேருந்து கட்டணம் ரூபாய் 485. கர்நாடக அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பகல் நேர பேருந்துகளுக்கு குறைந்தபட்ச கட்டணமும் இரவு நேர பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிக்கும் முறை உள்ளது. இதனால் பெங்களூருக்கு இயக்கப்படும் பகல் நேர PRTC பேருந்துகளில் பயணிகள் எண்ணிக்கை குறைவாக இருந்தது. இதனை கருத்தில் கொண்டு பகல் நேர பயண கட்டணம் குறைக்க ஆளுநரிடம் அனுமதி பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து PRTC மேலாண் இயக்குநர் உத்தரவின்படி பெங்களூருக்கு இயக்கும் அல்ட்ரா டீலக்ஸ் PRTC பேருந்துகளில் பகல் நேர பயணத்திற்கு சாதாரண பேருந்து கட்டணம் வசூலிக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி புதுச்சேரியிலிருந்து பெங்களூருக்கு காலை 10:15 மணிக்கு புறப்படும் பேருந்து மற்றும் பெங்களூரில் பகல் 12:30 மணிக்கு புதுச்சேரிக்கு புறப்படும் பேருந்து கட்டணம் ரூபாய் 485 ரூபாய் 390 குறைக்கப்பட்டுள்ளது. வழியில் ஏறி இறங்கும் பயனாளிகளுக்குமான கட்டணமும் சாதாரண பேருந்து கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரேஷன் கடைகளில் பொது விநியோகம் திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் மீண்டும் ரேஷன் கடைகள் திறந்து பொது விநியோக திட்டத்தின் மூலமாக உணவுப் பொருட்கள் வழங்கப்படும் நேரடி மானிய திட்ட முறை ரத்து செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்துவிட்டது என்று முதல்வர் ரங்கசாமி கூறினார். ஆனால் இதுவரை ரேஷன் கடைகள் திறக்கப்படவில்லை, பொது விநியோக திட்டமும் துவங்கவில்லை, பொங்கல் பண்டிகைக்கான உணவுப் பொருட்கள் தொகுப்பும் வழங்கப்படவில்லை. மாறாக ரூபாய் 750 தொகை நேரடி மானிய முறையில் வழங்கப்படும் என்று முதல்வர் அறிவித்திருப்பது மக்கள் நலத்திற்கு முற்றிலும் எதிரானது. பொங்கல் தொகுப்பை பொது விநியோக திட்டம் மூலமாக வழங்குவதில் அரசிற்கு என்ன பிரச்சனை? மீண்டும் மீண்டும் ஏன் ஏமாற்று வேலையை செய்கிறார்கள் என்றும், எனவே நேரடி மானிய முறையில் ரூபாய் 750 வழங்கும் திட்டத்தை கைவிட்டு ரேஷன் கடைகள் மூலமாக பொங்கல் தொகுப்பை வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச யோகா தின விழாவில் உலக சாதனை படைத்த கடலூரை சார்ந்த யோகா ஆசிரியர் பனிக்கட்டிகள் மீது யோகாசனம் செய்தது அனைவரையும் கவர்ந்தது. puducherry சுற்றுலாத்துறை சார்பில் 30வது சர்வதேச யோகா தின விழா 5ஆம் தேதி தொடங்கி நாளை வரை நடைபெறவுள்ளது. puducherry பழைய துறைமுக வளாகத்தில் நடைபெற்று வரும் இந்நிகழ்ச்சியில் பனி, அதாவது ஐஸ் கட்டி மீது பல்வேறு யோகாசனங்களை செய்து உலக சாதனை படைத்த கடலூர் மாவட்டத்தை சார்ந்த விஜயகுமார் என்பவர் பனிக்கட்டிகள் மீது 30க்கும் மேற்பட்ட யோகாசனங்களை செய்து அசத்தினார். இதனை யோகாசன விழாவில் பங்கேற்ற அனைவரும் கைத்தட்டி வரவேற்றனர். குறிப்பாக பத்ம மயூராசனம், பிஞ்ச மயூராசனம், உபவிஷ்ண கோணாசனம், ஹனுமாசனம், சிராசனம் உள்ளிட்ட யோகாசனங்களை செய்து காட்டினார். சிரசாசனம் இவற்றையும் செய்து காட்டினார். தொடர்ந்து அவர் கூறுகையில், சிறு வயது முதல் யோகாசனம் செய்து வருகிறேன். 18 வயதிலிருந்து ஐஸ் கட்டி மீது யோகாசனம் செய்து வருகிறேன். ஏற்கனவே 2 மணி நேரத்தில் 750 வகை யோகாசனம் உள்ளிட்ட பல்வேறு உலக சாதனை செய்துள்ளேன். மலேசியா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளில் யோகாசனம் செய்துள்ளேன். அங்கு வரவேற்பு அதிகம் உள்ளது என்றும், தமிழகத்தில் யோகாவிற்காக அனைத்து பள்ளி கல்லூரிகளில் யோகா ஆசிரியர்களை நியமித்து யோகா வகுப்புகளை அரசு எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். புதுச்சேரியின் சுதந்திர போராட்ட வீரர்கள் ஆக சிறந்த தமிழ் அறிஞர்கள் பற்றி குறும்படம் தயாரிக்க கலை பண்பாட்டுத்துறை அழைப்பு விடுத்துள்ளது. புதுச்சேரி அரசின் கலை பண்பாட்டுத்துறை சிறந்த குறும்படங்களுக்கான உதவித்தொகை வழங்கும் திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு உதவித்தொகை வழங்க தகுதியான தயாரிப்பாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. புதுச்சேரியின் சுதந்திர போராட்ட வீரர்கள் ஆக சிறந்த தமிழ் அறிஞர்கள் puducherry வரலாறு அடிப்படையில் குறும்படங்கள் இருக்க வேண்டும். அதற்கான விவரங்கள் கலை பண்பாட்டுத்துறையின் இணையதளத்தில் இடம்பெற்றுள்ளது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் தகுந்த ஆவணங்களுடன் வருகின்ற 17ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இத்தகவலை கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் தெரிவித்துள்ளார். வில்லியனூர் தொகுதியில் ரூபாய் 20 லட்சம் செலவில் சாலை பணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் துவக்கி வைத்தார். வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்தின் மூலமாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு வளர்ச்சித் திட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் பெரம்பை சாலையில் FN நகரில் உள்ள குறுக்கு சாலைக்கு ரூபாய் 6 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணி மற்றும் சுல்தான்பேட்டை சஃபா நகர் சாலைக்கு ரூபாய் 13,44,000 மதிப்பீட்டில் சாலை என மொத்தமாக ரூபாய் 20 லட்சம் மதிப்பில் சாலை அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இடைநிலை பொறியாளர் சத்யநாராயணன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் முருகையன், கொளஞ்சியப்பன், சுப்ராயன், கந்தன், பாலன், அபின், வரதராசு, ராஜ்குமார், ராஜசேகர், புஷ்பவல்லி, சுகந்தி, சுகன்யா, மோகனபிரியா, திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், அவைத்தலைவர் ஜலால் அனீப், இலக்கியணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் முகமது ஹாலித், வர்த்தகரணி துணை அமைப்பாளர்கள் சரவணன், மிலிட்டரி முருகன், ரஃபீக், ராஜா, முகமது, ரஜினி முருகன், ஹனீஸ் மற்றும் சுல்தான்பேட்டை பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
வேமனவெளி கிராமத்தில் புதிய மின்மாற்றி அமைப்பு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா இயக்கி வைத்தார். வில்லியனூர் தொகுதி மணவெளி கிராமத்திற்கு உட்பட்ட VIP நகரில் ரூபாய் 17,63,000 செலவில் மின்துறை சார்பில் 200 வோல்டேஜில் புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு புதிய மின்மாற்றியை இயக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை செயற்பொறியாளர் ஸ்ரீதர், உதவி பொறியாளர் சந்திரசேகர், இளைநிலை பொறியாளர் stalin மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், கலியபெருமாள், சசிகுமார், சுரேஷ், ரமேஷ், மோகன், கிருஷ்ணமூர்த்தி, ரவீந்திரன், பாலகுரு, வாசு, லக்ஷ்மணன், ஜீவா, மணி, இரிசப்பன், ஐயனார், ஆறுமுகம், குணசேகரன், ஞானவேல், குணாவதி, ராஜலட்சுமி, சசிகலா, திமுக அவைத்தலைவர் ஜலால் அனிப், விவசாய அணி அமைப்பாளர் குணசேகரன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் முகமது ஹாலித், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன், தொமுச பேரவைத் தலைவர் அங்காளன், தொகுதியின் துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தொகுதியின் செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அடுத்துள்ள சின்ன நெற்குணத்தில் உலக கடவுளின் தூதர் அருள்மிகு டாக்டர் சித்தர் மௌனசாது பாலஞான சுவாமிகளின் 22ஆம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அடுத்த சின்ன நெற்குணத்தில் உலக கடவுளின் தூதர் டாக்டர் சித்தர் அருள்மிகு மௌனசாது பாலஞான சுவாமிகளின் ஜீவ சமாதி அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் டாக்டர் சித்தர் மௌன சாது பாலஞான சுவாமிகளுக்கு குரு பூஜை விழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதேபோன்று 22ஆம் ஆண்டு குரு பூஜை விழா நேற்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் திருமங்கலம் சிதம்பரேஸ்வரர் கணேச தேசிக சுவாமிகள் உலக கடவுள் அமைதிக்கான கொடியை ஏற்றி வைக்க, இதனைத் தொடர்ந்து பல்வேறு சிறப்பு அழைப்பாளர்கள் தேசிய கொடி மற்றும் அனைத்து மத கொடிகளை ஏற்றி வைத்தனர். இதில் திரளானோர் கலந்து கொண்டு அருள்மிகு பாலஞான சுவாமிகளின் பரிபூரண நல்லாசிகளை பெற்றனர்.